வணக்கம். டி முகையீன் ஆசிப், முதலாம் ஆண்டு பிகாம் சிஏ. இன்றைய செய்திகள். பதினைந்து புள்ளி ஏழு லட்சம் கோடி முதலீடு ஈர்த்த மகாராஷ்டிராவின் சாதனைக்கு பின்னால் தமிழ் ஐஏஎஸ் அதிகாரி அன்பழகன். டாவோஸ் நகரில் நடந்த உலக பொருளாதார மாநாட்டில் பதினைந்து லட்சத்தி எழுபதாயிரம் கோடி முதலீட்டை ஈர்த்து மகாராஷ்டிரா மாநிலம் முதலிடத்தை பிடித்தது. இந்தியா மொத்தத்துக்குமான ரூபாய் இருபது லட்சம் கோடி அந்நிய முதலீட்டில் முக்கால்வாசி இந்த ஒரு மாநிலமே தட்டி கொண்டு போயிருக்கிறது. சத்தம் இல்லாமல் இந்த சாதனையை நிகழ்த்தி காட்டியிருப்பவர் ஒரு தமிழ் ஐஏஎஸ் அதிகாரி. சத்தியமங்க மங்கலத்தில் பிறந்து இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு ஐஏஎஸ் அதிகாரியான டாக்டர் பி அன்பழகன் ஐஏஎஸ் தான் அவர். மகாராஷ்டிரா முதல்வர் பட்ன பட்னவிஸ் தலைமையில் அமைந்த புதிய அரசாங்கத்தில் தொழில்துறை செயலாளராக நியமிக்கப்பட்ட பொழுதிலிருந்து எடுத்த முனைப்பும் தொழில் அதிபர்களின் நேரடி சந்திப்பும் தொழில் நிறுவனங்களுக்கு பெரும் நம்பிக்கையை ஏற்படுத்தியதாக கூறுகிறார். கிட்டத்தட்ட பதினாலு ஆண்டுகள் எம்ஐடிசி, மின்சாரத்துறை, மாசு கட்டுப்பாட்டு துறை என தொழில்துறை சார்ந்த தலைமையேற்று நடத்தியதும் கொரோனா காலத்தில் எம்ஐடிசி வாயிலாக பத்து லட்சம் கோடி அந்நிய முதலீட்டு ஈட்டி கொடுத்த அனுபவமும் இப்போது கை கொடுத்திருக்கிறது என்கிறார். புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் எத்தனை சதவீதம் திட்டங்களாக முழுமை பெறும் என்று கேட்டபோது தொண்ணூறு சதவீதம் ஒப்பந்தங்கள் சாத்தியமாக்கப்பட்டுவிடும், அதற்கான வேலைகள் உடனடியாக தொடங்கிவிட்டன. மாநிலத்தின் பொருளாதார வரலாற்றில் இது ஒரு மைல்கல் சாதனை என்று சுருக்கமாக முடித்துக் கொண்டார். ஒரு தமிழரின் முனைப்பும் உழைப்பும் அண்டை மாநிலங்களையும் அதிகாரிகளையும் அண்ணாந்து பார்க்க வைப்பதே உண்மை. நன்றி.